வேண்டியது பத்திரிகையாளர் மன்றத்தை தான். ஒரு நாட்டிற்கு பத்திரிகையாளர்கள் எவ்வளவு முக்கியமா இருந்தா நான்கு தூண்கள்ல ஒரு தூணாக பத்திரிகை துறை இருக்கு. பில்லர் ஆஃப் டெமோக்ரஸில நான்கு தூண்கள்ல முதல் தூண் சட்டமன்ற துறை, சட்டமன்றம் பாராளுமன்றம், ஒரு சட்டத்தை ஏற்றுவது, மக்களுக்கான சட்டத்தை ஏற்றுவது. நீதித்துறை அந்த சட்டத்தின் அடிப்படையில் மக்களுக்கான நீதியை வழங்குவது. நிர்வாகத்துறை அந்த சட்டத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது, அதை அமுல்படுத்துவது. அதற்கு பிறகு நான்காவது தூணாக பத்திரிகை துறை, ஊடகத்துறை, செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது மட்டும் இல்லாமல் அரசின் தவறுகளை மக்களுக்கும் மக்களுடைய குறைகளை அரசின் பார்வைக்கும் எடுத்துரைப்பதுதான் பத்திரிகையினுடைய வேலை. நான்காம் தூண். அந்த நான்காம் தூண் தமிழ்நாட்டில் உண்மையாக இருந்தால் இங்க ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றமே நிகழும். ஒரு பத்திரிகையாளர், ஒரு நேர்மையான ஒரு நூறு பத்திரிகையாளர், சுபாஷ் சந்திரபோஸ் சொன்னார்ல, ஒரு நூறு இளைஞர்கள் என்கிட்ட இருந்தா போதும், இந்த நாட்டையே நான் மாற்றி காட்டுவேன்னாரு. கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் நிறைய சுதந்திரம் தான், நீங்க ரத்தம் வேணாம், நல்ல பத்திரிகையாளனுடைய பேனா மை இருக்கு பாருங்க, அது இந்த நாட்டையே புரட்டி போடும். அப்படி நல்ல பத்திரிகை.